Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கேற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையாயிருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன். அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட ஆதரவாய் இருந்தவள். ஆமென், அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் மூலம் ஆவியானவர் உங்களோடும் என்னோடும் வெளிப்படுத்தக்கூடிய காரியம் என்னவென்றால், அந்த கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய அந்த பெபேயாள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கேற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்திலும் உதவி செய்ய அவளுக்கு தேவை இருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக வெளிப்படுத்துகிறார். அந்த பெப்பேயாள் வந்து அவர் அவங்க வந்து ஒரு அவங்களுக்கு என்ன உதவின்னா நீங்கள் வந்து செய்யுங்கன்னு சொல்லி ஒப்புக்கிறார். அதே போல் அந்த பெப்பேயாலும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அநேகருக்கும் அநேகருக்கும் ஈவன் அந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் கூட ஆதரவாய் இருந்தவள் என்று பார்க்கிறோம். இது மாதிரி பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் தேவைகளை ஒருத்தர் சந்தித்து, ஒருத்தர் சோர்ந்து போகும் ஒருத்தர் ஆதரவு கொடுத்து இப்படியாக அந்த கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாமும் ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியாக கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நாம் நல்லா இருந்தால் போதும், என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு சுயநலமாக இல்லாதபடி ஒரு பொதுநலமான ஒவ்வொருத்தருடைய தேவைகள், ஒவ்வொருத்தருடைய பாரங்கள், சுமைகளை நாமும் ஏற்றுக்கொண்டு நம்மளால் முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி செய்கிறதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நாம் இந்த அர்ப்பணிப்போடு நாம் கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறார் என்ற உணர்வோடு நாம் எப்போதும் இருப்போம் என்றால் நாம் ஆட்டோமேட்டிக்கலி மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கோ இல்லை மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருப்பதற்கோ நம்மளால் முடிந்த ஏதாவது செய்வதற்கு நம்ம நம்மளுக்குள்ளே ஒரு உந்துதல், ஆண்டவர் ஆவியானவர் நம்மளை நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் இப்படிப்பட்ட சிந்தையோடு இப்படிப்பட்ட குணாதிசயத்தோடு நாம் இந்த பூமியிலே நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு வாழ்க்கை, அது என் இயேசுவுக்கே என்று நாம் இந்த சிந்தையோடு நாம் வாழ்வோமா? கர்த்தர் நாமத்தை நாம் எப்போதும் மகிமைப்படுத்துகிறவர்களாக நாம் இருப்போம்.
நாம் ஒரு நாளைக்குள் ஆண்டவர் நம்மளை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஒரு புதிய நாளை காண கிருபை செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் செலுத்தும்படியாக ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. துதிகள் மத்தியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். அல்பா ஒமேகாமானவரே உம்மை துதிக்கிறோம். ஆதி அந்தமானவரே உம்மை துதிக்கிறோம். விடியல் நட்சத்திரமே உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த காலை வேளையில் அதிகாலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்க முடியாது நீர் கொடுத்த தருணத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தின் அக்டோபர் மாதத்தின் ஆண்டவரே இருபத்தி ஒன்பதாம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, ஒரு புதிய நாளைக்குள்ளே எங்களை நடத்தி கொண்டு வருகிறேன், நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த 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 மட்டும் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த வாசித்த வேத வசனப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆ ஆதரவாக இருந்து ஆண்டவரே ஒரு ஒரு பாரத்தை ஒரு ஒரு சுமந்து இப்படியாக உம்முடைய கற்பனைகள் கட்டளைகள் பிரமாணத்தை நிறைவேற்றுகளாக இருக்கிறார்களே, அதே போல ஆண்டவரே நான் உம்மை தரித்து கொண்டிருக்கிறேன். ஆவியானவரே நீர் எனக்குள்ளே வாசம் செய்கிறீர் ஆண்டவரே. அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு திங்கிங் இருக்கும்போது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, மற்றவர்கள் நன் கண்ணால் மற்றவர்கள் கஷ்டப்படும் போது, கண்ணால் எங்களுக்கு தெரிந்தவர்கள் வேதனைப்படும் போது, எங்களுக்கு தெரிந்தவர்கள் ஒரு நெருக்கடியில் இருக்கும்போது எங்களால் முடிந்த உதவி செய்கிறதற்கு ஆண்டவரே எங்களுக்கு அந்த சுபாவத்தையும் எண்ணங்களையும் நீங்கள் தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரோடும் அடிமை என்னோடு நீங்கள் பேசி கொண்டிருக்கீங்கப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த சுபாவத்தோடு நாங்கள் ஆண்டவரே இந்த பூமியிலே அப்பா மற்றவர்களுக்கு புரோஜனமுள்ள பாத்திரமாக நாங்கள் நடக்க ஆண்டவரே அதற்கு எங்களுக்கு தகுதியுள்ள பாத்திரங்களாக எங்களை மாற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியை ஓடி உழைக்க பலன் தருகிறதுக்காய் நன்றி, கிருபை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளை கேட்டு செய்கிற எல்லா வேலைகளும் ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவரே. குடும்பத்தில் ஆண்டவரே அன்பு சந்தோஷம் சமாதானம் எப்போதும் நிறைவாய் தங்கியிருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, வேலை ஸ்தலத்திலும் போகிலும் வருகிலும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக வேலை ஸ்தலத்திலே எல்லா அதிகாரிகள் கண்களை தய கிடைக்க கிருபை கிடைக்க செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காத போய் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்கள் அப்படியே செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.